சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசிக்கு இந்த Sani Peyarchi எத்தகைய பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி சனி ஆவார். அதாவது 9ஆம் இடத்திற்கும் பாக்கியங்களை தரக்கூடிய 9ஆம் இடத்திற்கும் தொழில் செய்யக்கூடிய 10ஆம் இடத்துக்கும் அதிபதி. பாக்கியமாக தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய அமைப்புக்கு உரியவர். இந்த அமைப்பை தரக்கூடிய கிரகம் சனி கிரகம் ரிஷபராசிக்கு. உங்கள் ஜாதகத்தில் சனி கிரகத்துடைய நிலையை வச்சு நம்ம இதை சொல்லணும். ஜாதகத்துடைய வலுவை வச்சு தான் சொல்லணும். கோல்சார பலன் 70% கண்டிப்பாக பலன் தரும். கோல்சாரம் சொல்லியே ஆக வேண்டும். இப்போ 9 10 கூடிய சனி பகவான் வந்து இதுவரை 10ல் இருந்தாருங்க. 10 கேந்திரம், தொழில் ஸ்தானம். தொழிலை ஆர்வமாக உழைக்க வச்சு உங்களுக்கு பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார். உங்களுடைய ஜாதகப்படி எந்த தொழில் செய்திருந்தாலும் சரி, சனியோடைய தொழிலாக இருந்துச்சுன்னா அந்த தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு உழைக்க வைத்து அதுக்கு தகுந்த ஊதியத்தை கொடுத்துருக்கும். இப்போ 11ஆம் இடத்துக்கு வருது. 11ஆம் இடத்துக்கு வர்றதுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம்ங்கிறது வந்து சொல்ல தேவையில்லை. ஏகாதசம் தனில் எக்கோலும் நன்று. அதாவது 11ஆம் இடத்துல அனைத்து கிரகங்களும் நன்மையை செய்தாக வேண்டும். கண்டிப்பாக இது ஜோதிட விதி. அந்த அமைப்பில் 11ஆம் இடத்துல அற்புதமாக வராருங்க. லாபங்கள் அதிகரிக்கும். இப்போ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, லாபங்கள் இல்லை, இனிமேல் லாபங்கள் அதிகரிக்கும். புதிய தொழில் லாபம் வர்றதுக்காகவே புதிய தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக அதை ஏற்படுத்தி தருவார் கண்டிப்பாக சனி பகவான். தேக்க நிலை இருந்துச்சு பாருங்க, தொழிலில் சரியில்லாமல் லாபங்கள் கிடைக்காம அது மாறும் கண்டிப்பாக. 11ஆம் இடத்துல வந்து எந்த தொழில் செய்தாலுமே அபிவிருத்தி ஏற்படும். மூத்த சகோதரர் நல்லா இருப்பார், அவங்களால லாபங்கள் கிடைக்கலாம். அதே மாதிரி சனிக்கிரகம் வந்து இங்கே வந்து இந்த ரிஷபராசிக்கு யோகர் அப்படிங்கிறத சொல்லி எடுத்துக்கிறணும். யோக கிரகம் நன்மையை தான் செய்யும். 9ங்கிறது பாக்கியம், 10ங்கிறது தொழில், 11 லாபம். இதிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொழில் பாக்கியமாக அமையும், லாபங்கள் சிறப்பாக கிடைக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தோட நிலைப்படி இந்த நிலை ஜாதகத்தில் தசாபுத்திகள் கிரக அமைப்புகள் நல்லா இருந்துச்சுன்னா கூடுதலாக இருக்கும். நடுத்தரமான ஜாதகத்தில் கண்டிப்பாக நான் சொன்ன பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆக சனிக்கிழமை சனிக்கிழமை சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை விளக்கேற்றி வழிபடும் பொழுது இந்த லாபச்சனி மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல விதமான ஒரு அபிவிருத்தியை கண்டிப்பாக தருவார். இந்த Sani Peyarchi ரிஷபராசிக்கு நன்மை அளிக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.